நல்ல பிரமாதமான மதிய லஞ்சு முடிஞ்சுது. இப்போ தான் கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் டெக்குக்கு வரேன். ஸோ ஹனாயிலேருந்து கிட்டத்தட்ட 3 மணி நேரம், 3.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி எதுக்கு ஹாலாங்பே வந்தோம் அப்படிங்கிறது இப்போ தெரியும். நான் சொன்னேன் இல்லையா, இதுதான் ஃபைனல் கிளைமேக்ஸ், ஒரு பெரிய சர்ப்ரைஸே இருக்குன்னு. அது இதுதான். இது வந்து கிட்டத்தட்ட இந்த அவதார் படம் எடுத்த மாதிரி இங்கே ஃபுல்லாக க்ரூசஸ் தான், எல்லாம் லக்ஸுரி க்ரூசஸ்ஸு. டூரிஸ்ட் ஏற்றிக்குவாங்க. அங்கங்கே அங்கங்கே குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக மலைங்க. இந்த மலைங்களுக்கு இடையில தான் அந்த க்ரூஸ் போகும். மதியம் ஒரு 12 மணிக்கு என்ன எடுத்தாங்க. ஈவினிங் ஒரு 5:30 வரைக்கும் உள்ளே இருக்கும். ஈவினிங் ஒரு சன்செட்டு பார்ட்டி ஒன்று, சும்மா அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, டீ, காஃபி இந்த மாதிரி இதை கொடுத்துட்டு கீழே இறக்கி விட்ருவாங்க. ஆக்சுவலாக வியட்நாம் வர்றவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாத இடத்துல இதுவும் ஒன்று. இது கொஞ்சம் இருக்கிற ட்ரிப்பில் இது கொஞ்சம் காஸ்ட்லி தான். பட் இருந்தாலும் ட்ரை பண்ணலாம். காஸ்ட்லினா நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4000 ரூபாயிலேருந்து 5000 ரூபாய் வரும்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து எல்லா ரேஞ்சிலையும் க்ரூஸ் இருக்குது. ஒரு 3000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி 5000, 6000, 7000 வரைக்கும் இருக்குது. ஒரு 4 to 5 அந்த ரேஞ்சில் இருக்க க்ரூஸை சூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் லக்ஸுரியாக இருக்கும். கிட்டத்தட்ட அந்த அவதார் படம் எடுத்த மாதிரியே தான் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் அந்த ஏரியா. கீழே கடல், செல்லு பத்திரம் செல்லு பத்திரம் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 10 முறை சொல்லிட்டாங்க கீழே. நான் ஒரே இடத்துல நிற்கிற மாதிரி இருக்குது, நான் ஆனால் நடந்துட்டுருக்கேன். ஷிப்பு நகருது இந்த பக்கம், என் முதுகு சைடு ஃப்ரண்ட்டில் போகிறதுனால நான் ஒரே இடத்துல நிற்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஷிப்பு நகர்ந்துட்டு இருக்கு. ஓகே, இதுக்கு மேலே ஒரு ஃப்ளோர் இருக்கு. அந்த ஃப்ளோருக்கும் வந்து பார்ப்போம். ஓகே, இது வந்து ஜாலியாக உட்காந்துட்டு ரிலாக்ஸ்டாக தம் அடிக்கிற ஏரியா போல இருக்கே. இது ஒரு ஜக்கூசி. நடுக்கடலில் எதுக்குடா ஜக்கூசி? அடிக்கிற குளிருக்கு இப்போ இதில் இறங்கி குளித்தோம்னா நம்ம ட்ரெஸ்ஸு வேறு மாற்ற துணி வேறு எடுத்துகிட்டு வரல, வந்துருந்தா கூட பரவாயில்ல, ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இன்னும் ஒரு 2-3 ஹவர்ஸ் இதில் போகணும். அதுக்கப்புறம் வந்து கயாக்கிங், நம்மளே துடுப்பு போடுறது, ஒரு போட்டுக்கு 2 பேராக. அது இல்லைன்னா பேம்பு போட்டு ஒன்று எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நான் பேம்பு போட்டு தான் சூஸ் பண்ண போகிறேன். நம்மளெல்லாம் துடுப்பு போட்டுட்டு மல்லு கட்ட முடியாது. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மோட்டர் போட்டில் வந்து சின்ன சின்ன இதுக்குள்ளார கூட்டிகிட்டு போவாங்க போல இருக்குது. அது இல்லாமல் 2 கேவ் விசிட் இருக்குது. ஒரு மறுபடியும் ஒரு 500 படி மேலே ஏறி ஒரு பனோரமிக் வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது. ஆனால் டெய்லி ஒரு 500 படி 1000 படி ஏற வச்சிடறானுங்கப்பா. இந்த 10 நாளாக என்னோடய ஃபிட்னஸ் லெவல் கொஞ்சம் கூட குறையாமல் இருக்கிறதுக்கு வியட்நாமீஸ் ஒரு முக்கியமான காரணம். வாவ், எவ்வளோ வேகமாக புஷ் பண்ணுது பாருங்கள் மோட்ரு. நான் சூஸ் பண்ணியிருக்கிறது அல்ட்ரா லக்ஸுரியும் கிடையாது, அதுக்காக ரொம்ப எக்கனாமிக்கலான போட்டும் கிடையாது. ஸோ இது ஓரளவுக்கு டீசெண்டான போட்டு தான் நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறது. இதுதான் போட்டோட டோட்டல் வியூ. டெரேஸ், மொட்டை மாடி. அப்படியே ஒரு வாக் போயிட்டு, அது எப்படி நம்மளை என்னைய பார்க்காம நீங்கள் வீடியோ முடிச்சிடுவீங்களா என்ன? நோ வே. ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக தான் இந்த வீடியோலாம் எடுக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பாருங்கள். பாய்.